Mannar மாவட்டத்தில் இளையோர் வர்த்தக சமூகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். சுபிட்சமான எதிர்காலத்திற்கான பயணம் எனும் துணைப்பொருளில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
දැන් ආර්ථිකය සාමාන්‍ය තත්ත්වයකට ඇවිල්ලා තියෙන නිසා
இப்போது பொருளாதாரம் வழமை நிலைமைக்கு திரும்பியுள்ளமையால் நாம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியுள்ளது. நாம் கடந்த 4 வருடங்களுக்கும் எதிர்காலத்திற்கான தொழில் வாய்ப்பினை உருவாக்க வேண்டும். அபிவிருத்தி அடைந்த நாடுகளைப் போன்று இலங்கையையும் அதே வழியில் கொண்டு செல்வதற்கு எதிர்பார்க்கிறேன். நாம் தனியார் முதலீடுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பகுதிகளுக்கும் பொருளாதார வலயங்களை உருவாக்க வேண்டும். ஹோட்டல்களை உருவாக்க வேண்டும். பாரிய வேலை திட்டங்கள் உள்ளன. அடுத்த 5 ஆண்டுகளில் புதிய பாதையில் சென்று தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டுமா, இல்லாவிட்டால் பழைய முறையில் சென்று வீழ்ச்சி அடைவதா என்பதை தீர்மானிக்க வேண்டும். அதில் உங்கள் எதிர்காலமே தீர்மானிக்கப்படுகின்றது. தொழில்களை உருவாக்கினால் அது உங்களுக்கு நல்லது. பழைய முறைமையில் சென்றால் எதுவும் நடக்காது. தொழில் இல்லை. நாம் அனைவரும் வீழ்ச்சி அடைவோம்.
පරණ ක්‍රමයට ගියොත් මුකුත් සිදු වෙන්නේ නැහැ.
எங்களுடைய இளைஞர் யுவதிகள் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே படித்து வேலை இல்லாமல் படித்தவர்கள், பட்டம் பெற்றவர்கள் கடத்தொழிலுக்கும் விவசாயத்துக்கும் செல்லுகின்ற ஒரு துப்பாக்கிய நிலை. இரண்டாவது, மன்னாரை பொறுத்தமட்டிலே இது ஒரு கடத்தல் மாவட்டமாக வெளியிலே பார்க்கப்படுகின்ற படியால் எங்களுடைய இளைஞர் யுவதிகள் மீது ஒரு ரகசிய கண்காணிப்பு இருந்து கொண்டு இருக்கிறது என்பதை இங்கு நான் குறிப்பிட்டாக வேண்டும். நான் எங்களுடைய இளையோரை ஜனாதிபதி அவர்கள் சந்திப்பதற்கான நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய இளைஞர்கள் படுகின்ற கஷ்டங்களை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இந்த கூட்டத்தினுடைய பிரதான நோக்கமாக இருக்கிறது. எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் கூலி வேலைக்கும் கடல் தொழிலுக்கும் விவசாயிகளுக்கும் விவசாயத்திற்கும் தங்களுடைய உழைப்பை அர்ப்பணிக்கின்ற ஒரு நிலை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி அவர்களே, அவருடைய எதிர்காலத்தை நிச்சயமாக நிர்ணயிக்கின்ற பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது.
எமது இளைஞர் யுவதிகள், குறிப்பாக சொல்வதென்றால் படித்தவர்கள், அந்த எமது பாரம்பரியமான தொழில்களிலிருந்து விவசாயம், அதே மாதிரி மீன்பிடி தொழில்களில் அவர்கள் செய்ய போக இயலாத அளவுக்கு இருக்கின்றது என்றால் நவீன தொழில்நுட்ப முறைகளை உட்படுத்தி அவர்களுக்கு அதற்குரிய ஏற்பாடுகளையும் பயிற்சிகளையும் வழங்கினால் அதுக்கும் அந்த இளைஞர்கள் வந்து இன்று அரச தொழில்களை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நீங்கள் அந்த துறைக்கு வந்து அதில் அரச அதிகாரிகளை கிடைக்கின்ற அவர் மக்களுக்கு அவர்கள் சேவையாற்றுகின்ற அவர்கள் கிடைக்கின்ற அந்த கொடுப்பனவுடைய பாரிய நிதிகளை பெறக்கூடிய விதத்தில் எதிர்காலத்தில் எமது ஜனாதிபதி அவர்கள் அவர்களுக்குரிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்க வேண்டும். யூத் கிளப்பில் உருவாக்கி அதை நவீன முறையில் இன்று கிளப்புகள் இருக்கின்றது, அதை நாங்கள் நவீன முறையில் இவர்களுக்குரிய தொழில்நுட்ப வசதிகளிலிருந்து இவருக்குரிய பயிற்சிகளையும் கொடுத்து இந்த நாட்டுக்கு நல்ல பொருளாதாரத்தை கொண்டு வரக்கூடியவர்களாக ஆக்க வேண்டும்.